இல்லை, இது பண்ண ரொம்ப சூப்பர். அப்படியெல்லாம் ஒன்றும் ஃப்ராடு பண்ணுறதோ ஏமாத்துறதோ அப்படிலாம் கிடையாது. நம்ம கண்ணில் பார்க்குறோம், கண்ணில் பார்த்து பார்த்தது விலை முடித்து இது பண்ணுறோம்.
ம்.
நம்மளுக்கு பிடிச்சதை நம்ம இது பண்ணுறோம்.
ம்.
அவங்கெல்லாம் ஒன்றும் சொல்கிறது இல்லை, இதுதான் வாங்கணும் அதை தான் வாங்குங்கன்னு கட்டாயம் கிடையாது, இது கிடையாதுன்னு பாருங்க.
இதுதான் வாங்கணும்ல கட்டாயம் கிடையாது.
மாடு நல்லா இருக்குது.
ஆ.
ரொம்ப அந்த டைரி டைரியில் வந்து நல்லா மாடெல்லாம் பார்த்ததுமே எங்களுக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்சிச்சு.
ஆ.
பிடிச்சதுனால நான் வீடியோ பார்த்துட்டே இருப்பேன்.
ஆ.
பார்த்துட்டே இருந்ததுனால சரி உடனே பார்த்துட்டு போய் பார்க்கலாம் வாங்கன்னு சொல்லி உடனே கிளம்பி வந்துட்டோம்.
ம். ம்.
கிளம்பி வந்துட்டதும் பார்த்தது மனசு பிடிச்சிச்சு. உடனே பேசி விலையை பேசி வாங்கிட்டோம் வாங்கிட்டோம்.
ரெண்டுமே வாங்கிட்டீங்க. சரிங்க. இப்போ வீடியோவில் பார்க்கும்போது சில பேருக்கு வீடியோவில் நல்லா இருக்கிற மாதிரி தெரியும்.
ம்
நேரில் பார்க்கும்போது அந்த அளவுக்கு வந்து வீடியோவில் பார்த்த அளவுக்கு நேரில் இல்லையே அப்படின்ற மாதிரி ஒரு இருக்கும்.
இல்லை, அப்படிலாம் இல்லை, ஒன்று நல்லா இருக்குது.
ஆ.
அப்படி வீடியோவில் ஒரு மாதிரி இங்கே ஒரு மாதிரி எல்லாம் இல்லை.
ம்.
நாங்கள் வீடியோவில் பார்த்ததை விடவே இங்கே நல்லா இதாக இருந்துச்சு.
ம்.
வீடியோவில் கூட ஒன்று ரெண்டு தான் தெரியுற மாதிரி இருந்தது. இங்கே வந்தது எல்லாம் இத்தனை மாடு இருக்கிறதுனால நம்மளுக்கு பார்த்தது ரொம்ப மனசுக்கு பிடிச்சிச்சு.
ம்.
பிடிச்சதும் வாங்கிட்டோம். என்னென்னா நம்பிக்கையே தான், எல்லாமே நம்பிக்கை தான்.
ம். ம்.
வர முடியாதவங்க தூரத்தில் இருக்கிறவங்க இதில் வீடியோவில் பார்த்து வாங்குறாங்க.
ம்.
நம்ம பக்கம் தானே, சரி போய் பார்த்துட்டே வாங்கிட்டு இது பண்ணலாம் சொல்கிறது தான்.
ம். ம்.
எல்லாமே கேரண்டி நல்லா இதாக கொடுத்தாங்க.
ம்.
உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ப பத்து வருஷத்துக்கு வச்சுருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
சரி எதுனாலும் நம்ம நீ ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம், எதுனா பேசிக்கலாம் இல்லைங்களா?
ம். சரி சரிங்க.
அதுக்கு இருந்தால் மனசு.
நீங்கள் நீங்கள் இன்றைக்கி வரணும் போது எத்தனை நாளுக்கு முன்னாடி கால் பண்ணி சொன்னீங்க இன்றைக்கி வரேன்னு சொல்லிட்டு?
ம் நான் நேற்று தான் ஃபோன் பண்ணினேன்.
ஆ.
நேற்று தான் நேற்று காலையில் ஃபோன் நம்பர் எழுதி வச்சுட்டேன், பேச முடியல.
ஆ.
இன்றைக்கி காலையில் கூப்பிட்டு தம்பி மா எப்படி போ இது மாடு இருக்குதா என்னன்னு கேட்டேன்.
ம். ம்.
இருக்குது வாங்கன்னாங்க.
ம்.
இன்னைக்கு காலையில் கேட்டு காலையிலேயே உடனே புறப்பட்டு வந்துட்டோம்.
சரிம்மா. இப்போ நீங்கள் வந்து எப்படியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிருக்குங்களா மாடு ஃபைனல் பண்ணுறதுக்கு?
ஆ ஃபைனல் பண்ணுறதுக்கு
எத்தனை மாட்டில் இந்த ரெண்டு மாடு செலக்ட் பண்ணீங்க?
நாங்கள் அதான் இத்தனை இருக்கிறதுலே இப்போ முப்பது மாடு இருக்குது.
ஆ.
இத்தனை மாட்டுலேயுமே பார்த்தா மூணு ரெண்டு மாடு ஒரு எருமை பார்த்தோம்.
ம்.
சரி இருந்தாலும் ரெண்டு போதும் அப்படின்ட்டு ரெண்டு மட்டும் வாங்கியிருக்கோம்.
ஆமாம், இதுக்கு முன்னாடி இன்னொன்று செலக்ட் பண்ணியிருந்தீங்க.
ம் மூணு மாடை பிளான் பண்ணியிருந்தோம்.
மூணு மாடாக பிளான் பண்ணியிருந்தீங்களா? ஏன் ரெண்டோட நிறுத்திட்டீங்க?
இல்லை ரெண்டோட சரி அடுத்த வாரம் வந்து வாங்கிக்கலாம், இன்னும் ரெண்டு ஆ திரும்ப வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு தான் அது பண்ணினாங்க.
திருப்பி வர மாதிரி இருக்கு. ம். ம். சரிம்மா. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு நேரில் வந்து மாடு வாங்குறது திருப்தியாக இருக்குங்களா?
ம் ம் திருப்தி, ரொம்ப திருப்தி, ரொம்ப திருப்தி.
திருப்தி. இதே மாதிரி இப்போ நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க, ஒரு லேடி வந்து பேசினாங்க, அதை பார்த்தேன், அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு மாடு வாங்கினேன்னு.
ம் ஆமாங்க. ம் ஆ மனசுக்கு பிடிச்சது.
அதே மாதிரி வந்து இந்த வீடியோ பார்ப்பாங்க.
ஆ
ஸோ நீங்கள் வந்து மக்கள்கிட்ட என்ன சொல்ல விரும்புகிறீங்க இந்த பண்ணையை பற்றி?
இல்லை, இது பண்ண ரொம்ப சூப்பர். அப்படியெல்லாம் ஒன்றும் ஃப்ராடு பண்ணுறதோ ஏமாத்துறதோ அப்படிலாம் கிடையாது. நம்ம கண்ணில் பார்க்குறோம், கண்ணில் பார்த்து பார்த்தது விலை முடித்து இது பண்ணுறோம்.
ம்.
நம்மளுக்கு பிடிச்சதை நம்ம இது பண்ணுறோம்.
ம்.
அவங்கெல்லாம் ஒன்றும் சொல்கிறது இல்லை, இதுதான் வாங்கணும் அதை தான் வாங்குங்கன்னு கட்டாயம் கிடையாது, இது கிடையாதுன்னு பாருங்களேன்.
இதுதான் வாங்கணும்ல கட்டாயம் கிடையாது. ம். உங்கள் செலெக்ஷனில் தான் வாங்கிறீங்க.
எங்கள் செலெக்ஷனில் தான் வாங்கணும்.
சரிம்மா. ரொம்ப
எங்களுக்கு பிடிச்சதை எங்கள் செலெக்ஷனில் வாங்கணும்.
சரிம்மா, ரொம்ப திருப்தியாக தான் எடுத்துறீங்க.
ரொம்ப திருப்தியாக எடுத்துருக்குறோம்.